ஒரு கப் ராகி மாவை பயன்படுத்தி ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வீட்டில் இருக்கிற பொருட்களை மட்டும் வச்சு 10 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ராகி மாவை பயன்படுத்தி போண்டா செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் 1/4 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டால் தான் நல்லா டேஸ்ட். அதனால் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் தேவைன்னா இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்துருக்கேன். உப்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்குன்னா நீங்கள் பச்சை மிளகாய் போடாமல் மிளகாத்தூள் கம்மியாக போட்டு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மாவை நம்ம கலந்துக்கணும். தண்ணி எடுத்தோடனே அதிகமாக ஊற்றிடக்கூடாது. தண்ணி நல்லா தொளிச்சு தொளிச்சு தான் இது கரெக்டாக பிணையணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கிட்டு இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம் பாருங்கள். இல்லைன்னா ரொம்ப தண்ணியாட்டம் போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இதுலேயே கூட கடலை மாவு கூட ஒரு 1/4 கப் சேர்த்திக்கலாம். நான் கடலை மாவு சேர்த்தல, இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் கடலை மாவு சேர்த்தல. பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. பாருங்கள், எடுத்து போட்டால் நம்ம இப்படி வரணும். இந்த மாதிரி போட்டால் நம்ம வரணும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்து காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோடனையும் போண்டாவை உருட்டி உருட்டி பெருசாக போடாதீங்க, உள்ளே வேகாது, மாவாக இருக்கும். அதனால் கிள்ளி கிள்ளி போட்டிங்கன்னா ரொம்ப மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ராகி மாவில் செஞ்சு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியானது, குழந்தைங்களுக்கும் நல்லது ரொம்ப.
இது வந்து வெளியே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி கிள்ளி போட்டு நல்லா திருப்பி விட்டுக்குங்க. நல்லா வேகட்டும். அப்பப்போ இப்படி கலந்து விட்டுக்குங்க. ஓரளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டுன்னு நம்ம எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு பாருங்கள், நல்லா வந்திருக்கு. குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னாலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதை எடுத்து வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்தது மீதம் இருக்கிற மாவையும் நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா இதையும் திருப்பி விட்டுக்கலாம் பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கடலை மாவில் செய்கிறத விட நம்ம இதில் செஞ்சு கொடுத்தா உடம்புக்கும் நல்லது. கூழ் குடிக்காத குழந்த கூட இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.